மற்றும் ஒரு அண்மை செய்தி, ரவி மோகன் ஆர்த்தி வழக்கில் நீதிமன்றம் அதிரடி தடை ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான மேலும் விவரங்கள்.
வணக்கம். நடிகர் ரவி மோகன் தனது மனைவி ஆர்த்தியிடமிருந்து விவாகரத்து வழங்க வேண்டும் என்று சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கில் மாதம் 40 லட்சம் ரூபாய் ஜீவனாம்சம் வழங்க வேண்டும் என்று ஆர்த்தி தரப்பிலும் குடும்ப நல நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கின் விசாரணை ஜூன் மாதத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் திருமண நிகழ்ச்சி ஒன்றில் பாடகி கெனிஷாவுடன் நடிகர் ரவி மோகன் கலந்து கொண்ட விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியதை தொடர்ந்து இது சம்பந்தமாக ஆர்த்தி காட்டமான அறிக்கையை அண்மையில் வெளியிட்டிருந்தார். இதற்கு பதிலளித்து நடிகர் ரவிமோகனும் அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இந்த பின்னணியில் தனக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தெரிவிக்க மனைவி ஆர்த்திக்கு தடை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் நடிகர் ரவி மோகன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கு நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தபோது நடிகர் ரவி மோகன் மற்றும் ஆர்த்தி தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர்கள் இரு தரப்பினரும் பரஸ்பரம் எந்த ஒரு அவதூறு கருத்துக்களையும் தெரிவிக்க மாட்டோம் என்றும் இருதரப்பும் ஏற்கனவே பதிவு செய்த பதிவுகளை நீக்கி விடுவதாகவும் தெரிவித்தார்கள். மேலும் இருவர் குறித்து சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் முன்வைத்தார்கள். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் இரு தரப்பினரும் அவதூறு கருத்துக்களை தெரிவிப்பதை தவிர்க்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் ஏற்கனவே பொது தளத்தில் பதிவு செய்யப்பட்ட கருத்துக்களை நீக்க வேண்டும் என இரு தரப்பினருக்கும் அறிவுறுத்திய நீதிபதி நடிகர் ரவி மோகன் ஆர்த்தி தம்பதியர் குறித்த செய்திகளை வெளியிடவும் விவாதிக்கவும் சமூக வலைதளங்களுக்கும் தடை விதித்து நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.